விருச்சிக ராசி நண்பர்களுக்கான குரு வக்ர பயிற்சி பலன்கள். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, செல்வாக்கு உயர்வு, வியாபார உயர்வுன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுக்க வேண்டிய இடத்துல இது மட்டும் இல்லை, முக்கியமான விஷயம் உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்களுக்காகவும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ஏற்படக்கூடிய யோகமான காலகட்டம் டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்னுக்குள்ள கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. மிரட்டல் வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் எண்பத்தைந்து சதவிகிதம்னு சொன்ன உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி இருக்கும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பயிற்சி பலன்கள். இந்த குரு வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்ரம்ங்கிறது வந்து ஒரு இல்யூஷனரி, ஒரு கற்பனை விஷயம். ஆனால் அது நடக்கிறதுனால சில மாற்றங்கள் நமக்கு நம்மளை நடத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு இருக்கக்கூடிய இடத்துலேருந்து சூரியன் வந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய ராசிகளில் சூரியன் ட்ராவல் பண்ணும்போது நமக்கு பூமியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியும்னா, குரு வந்து அதிசாரமாக ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி பயிற்சி இருக்கும். ஆனால் அது அதிசாரத்துலேயும் வக்ர பயிற்சி ஆக போகிறது. இப்போ வக்ரம்னா பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த வக்ர பயிற்சிங்கிறது வந்து ரெண்டு பார்ட்டாக பிரியறது. கடகராசியில் அதிசாரமாக இருக்கிற இடத்துல வக்ர பயிற்சி, குரு அதிசார வக்ர ப பலன்கள். அதுக்கப்புறமா வக்ர பயிற்சி டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஏற்பட்டு பின்னோக்கி நகர்ந்து மார்ச் பதினொன்றாம் தேதி வரைக்கும் வக்கரமாக இருப்பார். ஸோ இந்த டியூரேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடங்களுக்கு கடகராசியில் அதிசாரமாக போயிட்டு இருக்கிற குரு பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி கடகராசியில் உச்சஸ்தானத்தில் பின்னோக்கி நகரக்கூடிய வகையில் இருப்பார். இதில் நவம்பர் பதினொன்றாம் தேதியிலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கடகராசியில் இருப்பார். டிசம்பர் அஞ்சாம் தேதி இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள பிரவேசமாகிறார் பின்னோக்கி. ஸோ அதனால் இந்த டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை மிதுன ராசியில் வக்கரமாக இருப்பார். ஸோ இந்த இந்த ரெண்டு வக்கர பயிற்சியும், அதாவது ரெண்டு இடத்துல வக்கர ப வக்கர பலன்கள் இருக்குது. இந்த இரண்டு இடங்களும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறாரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குரு பொதுவாக பூர்ண சுபர், அதனால் நேர்கதியில் போனால் நல்ல பலனை கொடுக்கணும், வக்கரகதியில் வந்தால் கெடுபலனை தர வேண்டும். ஆனால் சில ராசிக்கு இந்த வக்கரகதியில் கூட நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருப்பார். அது எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ குரு அதிசார வக்கரம் கடகராசியில் நவம்பர் பதினொன்று முதல் டிசம்பர் ஐந்து வரை.
குரு மிதுன ராசியில வக்ரம் டிசம்பர் ஐந்து முதல் மார்ச் பதினொன்று வரை. இந்த மார்ச் பதினொன்று காலை எட்டு மணி இருபத்தொம்போது நிமிஷத்துக்கு வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது அவர் அடுத்த வருஷம் ஜூன் ஒன்றாம் தேதி பயிற்சி ஆவார். எங்கள் கடகராசிக்கு. அதனுடைய முழு பலனையும் தர ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த மார்ச் பதினொன்று வரைக்கும் தான் யாருக்காவது நெகட்டிவ் பலன் இருந்ததுன்னா அது மார்ச் பதினொன்னோட மாறிடும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. விருச்சிக ராசி நண்பர்களுக்கான குரு வக்ர பயிற்சி பலன்கள். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, செல்வாக்கு உயர்வு, வியாபார உயர்வுன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுக்க வேண்டிய இடத்துல ஐந்தாம் இடத்துல சனி இருக்கார். உங்களுக்கு வரவேண்டிய எந்த ஒரு விஷயமும் தடுக்கப்படுகின்றது. அதை மாற்றக்கூடிய வகையில் குரு இருப்பார். உங்களை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியாதிபதியான ஐந்தாம் வீட்டு அதிபதியான குரு வக்ரம் அடைவது உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நவம்பர் பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சுக்குள்ளார தெளிவான சிந்தனை, முயற்சிக்கான வெற்றி உங்களுக்கு உங்கள் வீடு தேடி வந்து கதவை தட்டக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்று நிறைய சுப செலவு. உங்கள் சுற்றி இருக்கிற அத்தனை பேரும், உங்களை சுற்றி இருக்கிற, உங்களுக்கு கீழே வேலை பண்ணுறவங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் உங்ககிட்ட வந்து பத்திரிகை வண்ண பத்திரிகை வைத்த வண்ணமாக இருப்பான். அவங்க வீட்டில் காது குத்து, குழந்தை ஏஜ் அட்டன் பண்ணுறது, எல்லா விதமான சுப செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய மொய் எழுத வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய குழந்தைகளின் தேவைகளுக்காகவும் செலவுகள் ஏற்படும். உங்களுடைய வியாபாரத்திலையும் முதலீடு செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இது மட்டும் இல்லை, முக்கியமான விஷயம், உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்களுக்காகவும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்றுக்குள்ளார உறவுகளின் வருகை அதிகரித்து அதன் மூலமாக உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டில் ஒன்றுமே இல்லையா, சும்மா சின்ன ஒரு ஃபங்க்ஷன், நீங்கள் ஏதாவது வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணுவீங்க, அதுக்கு உங்கள் சொந்தக்காரெல்லாம் வந்துடுவான். எல்லாரும் வந்துட்டு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் செலவையும் கொடுப்பான். ஸோ இதுவும் ஒரு விதமான பரிகாரம் தான். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாய் வழி சொத்துக்கள் உங்கள் கைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் அஷ்டமஸ்தானத்துக்கு குரு பயிற்சி ஆகிறாரு. மா டிசம்பர் அஞ்சுலேருந்து வக்கரகதியில் பயிற்சி ஆகிறாரு. அதனால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய யோகமான காலகட்டம் டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்றுக்குள்ளே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானத்தையும் கொடுத்து, அதுவும் வருமானம்னா சாதாரண வருமானமாக இருக்காது. நீங்கள் மாதம் பத்தாயிரமா சம்பாதி பத்தாயிரரூபா சம்பாதிக்கிறீங்களா, உங்களுக்கு பத்து லட்ச ரூபா வந்து எப்படி இருக்கும்?
உங்களுக்கு க எண்ணவே வராது. ஆனால் உங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் கவலை இல்லை. விருச்சிக ராசிக்கு பணம் என்றதெல்லாம் சும்மா சர்வசாதாரணம், இடது கையில் எண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா பணம் அவ்வளோ புழங்கும் ராசி இது. இப்போ அவங்களுக்கு நேரம் சுமாராக இருக்குது. ஆனால் வரக்கூடிய காலகட்டம் குரு வக்கர பயிற்சி சூப்பரான டைமாக இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் சற்று பிடிமானம் இல்லாமல் இருப்பார்கள். அதாவது உங்ககிட்ட விட்டேத்தியாக இருப்பாங்க, உங்ககிட்ட பிடிவாத குணத்தோடு இருப்பாங்க. அவங்க ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் சங்கடத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. எந்த விதமான பாதிப்பும் இல்லை, உடம்பு அசௌகரியம், படிக்க மாட்டாங்க. படிக்கிறத தவிர மற்ற விளையாட்டெல்லாம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் அவங்களுக்கு இருக்குது. அதனால் கொஞ்சம் குழந்தைகளை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அன்பான வார்த்தைகளை பேசுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். குதர்க்க வார்த்தைகளால் உங்களுக்கு தேவையில்லாத எதிரிகளின் சம்பாத்தியமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த காலகட்டம் விருச்சிக ராசிக்கு மதிப்பு மரியாதை போன்ற நல்ல விஷயங்கள். ல உத்தியோகஸ்தானத்திற்கு லாபஸ்தானத்துக்கு குரு பயிற்சி ஆகிறார். ஸோ உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். எதிரிகளே உங்களை மதித்து நடத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். So this period is a wonderful period. உங்களுக்கு எண்பத்தைந்து சதவிகிதம் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, சனி ஐந்தாம் இடத்துல இருக்கார். பதவி கிடைச்செடுத்து அப்படின்னா அதில் தக்க வச்சு நின்றுவீங்க. ஆனால் பதவி கிடைக்கலன்னா என்ன பண்ண என்ன பண்ணுறது சார் அப்படின்னா, வேறு கம்பெனி மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். என்னென்னா, நீங்கள் பேசுகிற வார்த்தையை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஏற்கனவே நம்ம விருச்சிக ராசிக்கு எப்படி சொல்லுவாங்கன்னா, தேள் கொடுக்கும்பாங்க. எல்லாருமே சொல்கிறது பெரியவங்க, வயசானவங்க, ஒரு எழுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கேட்டு கேட்டு பாருங்கள், தேள் கொடுக்கு விருச்சிக ராசி, அவன் பேசினா தேள் கொட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு கட் அண்ட் ரைட்டாக பேசுவீங்க. அதுதான் உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவே. அதை கொஞ்சம், அதாவது பண்ணுவியா மாட்டியா அப்படி கேட்பீங்க. பண்ணி கூடாண்டா இப்படி சொல்கிறது எப்படி இருக்குது? பண்ணுவியா மாட்டியா, எனக்கு இந்த காரியத்தை பண்ணி கொடு, மிரட்டுவீங்க. அந்த மிரட்டல் வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் எண்பத்தைந்து சதவிகிதம்னு சொன்ன உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி இருக்கும். இது மாசாந்திர பரிகாரம், மாசாந்திர பலன்களில் பரிகாரத்தை சொல்லின்னு வந்துட்டு இருக்கோம் நம்ம Jothidar Yugam சேனலில். அதை பார்த்து நீங்கள் தெளிவடைஞ்சுண்டு அதில் இருக்கிற பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு கஷ்டங்கள் இல்லாத, சங்கடங்கள் இல்லாத குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இதில் படிக்கிற குழந்தைங்க தான் ரொம்ப விசேஷ பலன்களை அடைவார்கள். அவர்களால் உங்கள் குடும்ப கௌரவம் உயர்த்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்தையும் கவனமாக பார்த்துக்கணும். இதுதான், அதுக்கு தான் அந்த பரிகாரத்தை மாச மாசாந்திர பரிகாரத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். இந்த குரு வக்கர பயிற்சியானது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே வந்து நம்ம வாட்ஸ்அப் எண்கள் கொடுத்துருக்கோம். டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு நம்பர், வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர். டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். நான் சென்னையில் இருக்கேன், சென்னையில் வந்து பார்க்கலாம். இல்லை எனக்கு வாட்ஸ்அப்லேயே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்லேயும் வீடியோ கால் கொடுக்கறதா இருந்தாலும் என்னால் கொடுக்க முடியும். வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கு கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் உங்களுடைய பர்த் பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்களை கொண்டே ஜாதகம் கணித்து, ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டு அதுக்கப்புறமா தான் பலன்கள் கொடுக்கப்படும். உங்களுடைய இந்த வீட்டில், எங்கள் வீட்டிலையும் சரி உங்கள் வீட்லேயும் சரி, வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ஜாதகம் கணிக்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் ஸ்லைட் டிஃபரன்ஸ் இருக்கும். அதனால் திருக்கணிதம்ங்கிறது வந்து அப்டேட்டட் அக்யூரேட் பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதற்கேற்றாற் போல உங்களுக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு நேரிலோ வாட்ஸ்அப் மூலமோ பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த குரு வக்ர பெயர்ச்சியில் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.